ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொலிது பார்த்தீங்கன்னா, சென்னை பச்சையப்பன் கல்லூரியிலேருந்து நம்மளை சந்திக்கிறதுக்காக ஒரு மாணவர் வந்திருந்தாங்க நம்ம என்ஜிஓக்கு. அதாவது வெண்புள்ளி பற்றி ஒரு ஆர்டிக்கல் எழுதுறாங்க. இந்த ஆர்டிக்கல் வந்து மத்திய மாநில மெடிக்கல் கவுன்சிலிங்க்கு ஒன்று கொடுப்பாங்க, நமக்கு ஒன்று கொடுப்பாங்க. இது ஒரு புக்ஸ் மாரி ரிலீஸ் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபோட்டோஸு, என்ஜிஓ ஃபோட்டோஸ், என்ஜிஓடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கேதர் பண்ணிட்டாங்க. அதை தாண்டி வெண்புள்ளி பற்றி பல தகவல்கள் கேட்டாங்க. நமக்கு தெரிஞ்ச தகவலாம் நம்ம சொல்கிறாங்க. தெரியாத தகவல் மருத்துவ ரீதியாக ஒரு மருத்துவர் சொல்லக்கூடிய தகவல்களை நம்ம வந்து நீங்கள் டாக்டரை அப்ரோச் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டோங்க. இதில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சமூக ரீதியாக வரக்கூடிய தாக்கங்கள், வில்லேஜில் இதோடைய பெயர் மற்றும் மன அழுத்தங்கள், இதெல்லாம் ஏ டு ஜெட் சொல்லிட்டேன். ஏன்னா நானே ஒரு வில்லேஜ், நானே படாத பாடு பட்டிருக்கிறேன். மற்றபடி ஒரு பெண்கள் தரப்புலேருந்து எந்த அளவுக்கு பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, அதீதமாக பெண்களுக்கு இது வருதா அல்லது ஆண்களுக்கு வருதான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்மளோட பாயிண்ட் ஆஃப்ல பெண்களுக்கு அதீதமாக நம்ம கால் வரதுனால நான் பெண்கள் முக்கியத்துவம் கொடுத்துட்டு அந்த குழந்தைகளை கூட விட்டு வைக்கல. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து இது மிகப்பெரிய பாதிப்பு எப்படி தருதுங்கிறத வந்து ஒரு பெண் ஒரு புகைப்படம் கொடுத்து அவங்களுடைய கருத்துக்களை பகிரும் பொழுது அதை ஆர்டிக்கலாக வந்து போடுவாங்க. அதனால் ஒரு ஏழு நண்பர்களுடைய உதவி கேட்குறாங்க. ஓகேங்களா? உங்களுடைய புகைப்படம் கட்டாயம் கிடையாது. நீங்கள் வந்து தர விருப்பப்பட்டு முன் வந்தீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு உங்களுடைய புகைப்படத்தை அனுப்பிட்டு நீங்கள் பட்ட அந்த கஷ்டங்கள், துன்பங்கள், ட்ரீட்மெண்ட் சைடு எஃபெக்ட், எவ்வளோ ஃபினான்ஸ் இழந்தீங்க எல்லாமே ஏ டு ஜெட் உங்கள் உங்களுக்கு என்னென்னலாம் சொல்ல தோணுதோ அது அரசாங்கத்துக்கு நீங்கள் இதெல்லாம் வந்து எடுத்து வைக்க நீங்கள் விருப்பப்படுறீங்களா அந்த தகவல் அனைத்தையும் நீங்கள் வந்து ஒரு குரல் பதிவு அனுப்பி வைக்கலாம், ஒரு ஃபோட்டோஸ் அனுப்பிட்டு, அல்லது ஒரு டைப் பண்ணி நீங்கள் ஒரு ஆர்டிக்கல் மாதிரி கூட எழுதி அனுப்பலாம். அது எல்லாமே அந்த தம்பிக்கு நம்ம ஃபார்வேர்ட் பண்ணிடுவோம். ஏன்னா ஒன் வீக்குள்ளே அதை வந்து ஆர்டி ஆர்டிக்கல் வந்து சப்மிட் பண்ணணுமா. அதேமாரி பெண்களுக்கு நான் தெளிவாக சொல்லிட்டேன், திருமணம் தடை மற்றும் வேலை வாய்ப்பு வந்து அழகாக ஃபேஸ் பண்ணி எனக்கு வேலைக்கு இருக்கிறதுனால வேலையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி நானும் முடிஞ்சளவுக்கு சொல்லிட்டேன். ஆனால் சம்மந்தப்பட்டவங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னோடய பாயிண்ட் ஆஃப் நான் ஹெல்ப் பண்ணிட்டேன். ஆண்கள் ஒரு சிலரும் முன் வராங்க. ஏன்னா இப்போ ஈரோடில் ஒரு ஐயா அவர் இந்தியாவுக்கு வந்து தங்கப்பதக்கம் வாங்கி கொடுத்துருக்காரு விளையாட்டு போடு துறையில். அது இல்லாமல் இப்போ மறுபடியும் கூட பார்த்திங்கன்னா மீண்டும் வந்து விளையாட்டுத்துறைக்கு வெளிநாட்டு விளையாட்டு போட்டியில் வந்து தகுதி பெற்றிருக்கிறாரு. நம்ம ஈரோட்டில் உள்ள சரவணகுமார் ஐயா, அவர் ஜிம் நடத்திட்டு இருக்கார், ஒரு காவலர். அவரும் வந்து முன் வந்திருக்கிறாரு. அவர் அவரை பற்றி ஒரு ஆர்டிக்கல் வரும், நம்ம என்ஜிஓ பற்றி ஒரு ஆர்டிக்கல் வரும்.